குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
காஷ்மீரில் பயங்கரவாத தாக்குதல் மீண்டும் தலை தூக்கியுள்ளது. சில வாரங்களாக தொடர் தாக்குதல் நடக்கிறது. காஷ்மீரில் பயங்கரவாதத்தை தூண்டிவிடவும் தாக்குதல் நடத்தவும் பாகிஸ்தானில் பயிற்சி பெற்ற ஐம்பத்தைந்து பயங்கரவாதிகள் ஊடுருவி உள்ளனர். திங்கள் மாலையில் தோடா மாவட்டம் தேசாக்காட்டு பகுதியில் பயங்கரவாதிகளுடன் நடந்த துப்பாக்கி சண்டையில் ராணுவ வீரர்கள் நான்கு பேர் இறந்தனர். இந்த சம்பவத்திற்கு Kashmir டைகர்ஸ் எனப்படும் Kashmir புலிகள் அமைப்பு பொறுப்பேற்றது. இது பாகிஸ்தான் ஆதரவுடன் செயல்படும் ஜெய்ஸ்-இ-முகமது பயங்கரவாத அமைப்பின் ஒரு அங்கமாகும். இதே Kashmir டைகர்ஸ் அமைப்பினர் தான் ஜூலை எட்டாம் தேதி நடந்த கதுவா சம்பவத்திற்கு காரணம். கரடு முரடான பாதை வழியாக சென்ற ராணுவ வாகனங்கள் மீது சரமாரியாக துப்பாக்கி சூடு நடத்தினர். இதில் ஐந்து ராணுவ வீரர்கள் பரிதாபமாக இறந்தனர். ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி தோடாவில் நடந்த துப்பாக்கி சண்டையில் மூன்று பயங்கரவாதிகள் Encounter செய்யப்பட்டனர். ஜூலை ஆறில் குல்காம் மாவட்டத்தில் இரண்டு இடங்களில் பயங்கரவாதிகள் வீரர்கள் இடையே துப்பாக்கி சண்டை நடந்தது. முடிவில் ஆறு பயங்கரவாதிகளை வீரர்கள் சுட்டுக் கொன்றனர். இரண்டு வீரர்களும் மரணமடைந்தனர். ஜூலை பதினான்கில் குப்வாரா எல்லையில் பயங்கரவாதிகள் ஊடுருவ முயன்றனர். அப்போது பயங்கரவாதிகளை வீரர்கள் Encounter செய்தனர். இப்படி தொடர்ச்சியாக நடக்கும் சம்பவங்கள் காஷ்மீரில் பதற்றத்தை அதிகரித்துள்ளது. காஷ்மீரின் பாதுகாப்பு சூழ்நிலை குறித்து வியாழனன்று பிரதமர் மோடி ஆலோசனை நடத்தினார். இதில் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங், உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். ஆலோசனையை தொடர்ந்து இப்போது சிறப்பு பயிற்சி பெற்ற ஐநூறு கமாண்டோ வீரர்களை ராணுவம் காஷ்மீரில் இறக்கியுள்ளது. மேலும் பாகிஸ்தானின் மறைமுக போருக்கு பதிலடி கொடுப்பதற்காக நான்காயிரம் வீரர்களை காஷ்மீருக்கு ராணுவம் கொண்டு வந்துள்ளது. நவீன ஆயுதங்கள் மற்றும் தொலைத்தொடர்பு சாதனங்களுடன் பதுங்கியுள்ள பயங்கரவாதிகளை கண்டறிந்து ஒழிக்கும் பணியில் வீரர்கள் ஈடுபட்டுள்ளனர்.